Silent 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 silent. போதும், பேசணும் போதும், கம்மி அமைதி. அப்பா, நம்ம இருவரும் காலமளவு கண்ணீரோடு வாழ வேண்டும் என்று அந்த இறைவன் தலை எழுதி விட்டான். எழுத ஏற்ற யாரால் அப்பா மாற்ற முடியும்? படைத்த அந்த பாவி ஒருவரால் தான் முடியும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு விதி. அந்த விதியின் பிறகு அப்ப நம்ம வாழ்க்கை நடக்கும்.
அமலா, நீண்ட நாட்களாக என்னுடைய மனதில் ஒரு ஆசை அம்மா.
அப்பா, நீண்ட நாட்கள் மனதே ஒரு ஆசையா?
உண்மை.
அப்பேற்பட்ட ஆசை என்ன ஆசையப்பா?
என்ன தெரியுமா?
என்ன ஆசை?
நீயோ கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்க. கால காலத்தில் உனக்கு ஏற்ற மணாளனை பார்த்து திருமணம் செய்யலாம் என்று என்னுடைய மனதில் ஆசை வந்து விட்டதம்மா.
அப்பா, எனக்கு திருமணமா?
அம்மா,
அப்பா, இந்த உலகத்தில் உனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கு நானும், எனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கு நீங்களும், நம் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறிக்கொண்டு இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நான் உங்களை விட்டுவிட்டு திருமணம் செய்து கொண்டு இன்னொரு வீட்டுக்கு சென்று விட்டால் உங்களுக்கோ இது கண் பார்வையே தெரியாது. இந்த உலகத்தில் உங்களை யாரப்பா ஆதரிப்பார்கள்? எனக்கு திருமணம் எல்லாம் வேண்டாம் அப்பா. கடைசி வரை நான் உன்னோடு இருந்தே நான் அப்படி இருந்து விடுகின்றேன்.
ஆகட்டும் அம்மா.
அப்பா, என்னுடைய மனதில் வெகுநாட்கள் ஒரு ஆசை அப்பா.
அமலா, உன்னுடைய மனதிலும் நீண்ட நாட்களாக ஒரு ஆசை.
ஆமாம்.
அப்பேற்பட்ட ஆசை என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
அதோ தெரியும், அந்த பொட்டாமரை குளம் சென்று அந்த பொட்டாமரை குளத்திலே நீர் அருந்துவிட்டு அதன் அழகில் சுத்தி பார்க்க வேண்டும் என்று வெகு நாட்கள் எனக்கு ஆசை அப்பா.
அமலா, அந்த பொத்தாமரை குளக்கரை யார் யாருக்குரியது தெரியுமா?
அப்பா, யாருக்குரியதுப்பா?
பெரிய பெரிய தனவான்களுக்குரியது, பெரிய பெரிய பணக்காரர்களுக்குரியது. ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த நாம் இருவரும் அந்த பொத்தாமரை குளக்கரைக்கு சென்றால் என்ன நடக்கும் தெரியுமா?
என்னப்பா நடக்கும்?
வராத வம்பெல்லாம் வரும். கடைசியில் நாம் இருவருக்கும் ஆபத்தில் போய் முடியும் அம்மா.
அப்பா, நீங்கள் சொல்லு வார்த்தை ஒரு விந்தையா இருக்குப்பா.
அம்மா,
ஒரு குளம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு இடம். அந்த இடத்திற்கு பணக்காரர் தான் போக வேண்டும், ஏழை போகக்கூடாது எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதப்பா. இப்பொழுதே அந்த பொட்டாமரைக்குள் சென்று பொற்றாமரை குளத்திலே நீர் அருந்து விட்டு அதன் அழகை சுத்தி பார்த்து விட்டு அதன் பிறகுதான் அப்பா வீதி வீதியா தெரு தெருவா சென்று எங்கேயாச்சும் பிச்சை எடுக்க வேண்டும்.
அமலா, விதி வழியது, யாரை விட்டது?
அப்பா,
புறப்படு போகலாம்.
ஆட பிறந்தவளே ஆடிவா, புகழேந்த பிறந்தவளே பாடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா.
ஆட
பிறந்தவனே ஆடிவா, புகை தேட பிறந்தவனே பாடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா.
இடை என்னும் கொடியாட நடமாடி வா, புயல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடி வா.
இடை என்னும் கொடியாக நடமாடி வா, புயல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடி வா.
இடை என்னும் கொடியாட நடமாடி வா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடி வா. தடை மீறி போராட சதிராடி வா,
தரை மீது போராட சதிராடி வா.
தடை மீறி போராட சதிராடி வா, செந்தமிழ் ஏவி பகை வென்று முடிசூடி வா.
ஆடிவா ஆடிவா ஆடிவா.
மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டார்கள் குறை சொல்வதோ.
மயிலாடவான் போய் தடை செய்வதோ, மான் குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ.
மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. முயல் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ,
முயல் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ.
முயல் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ.
ஆடிவா ஆடிவா ஆடிவா, ஆட பிறந்தவனே ஆடிவா, புகை தேட பிறந்தவனே பாடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா.
உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ. உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ. புயலுக்கும் நெருப்புக்கும் தடை போடவோ,
புயலுக்கும் நெருப்புக்கும் தடை போடவோ,
புயலுக்கும் நெருப்புக்கும் தடை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோ.
ஆடிவா ஆடிவா ஆடிவா.
வணக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக அகிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவர் வாக்கு கிணங்க எத்தனை பிறவிக்கும் ஈடு இணையாத பிறவிதான் இம்மனித பிறவி. சைலன்ஸ். இம்மனித பிறவியிலே மானமும் அறிவும் மனிதனுக்கு மிக முக்கியம். இவை எல்லாவற்றையும் கடைபிடித்து வாழ்வதுதான் மனிதத்தன்மை. அதுபோல் இந்த முல்லை நாட்டை ஆண்ட ஒரு மன்னருக்கு மகனாக பிறந்து அறிவழகன் என்ற பெயரோடு நல்ல முறையிலே சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன். நான் அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்துவிட்டு தாயகம் வந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் என்னை வரவேற்பதற்காக யாருமே காணவில்லையே. அறிவு.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி, ஆனால் உக்காலத்தான் விதவிதமா கோழிக்கறி பிரியாணி, ஆனால் உக்காலத்தான் அதே
ஏய், விதவிதமா கோழிக்கறி பிரியாணி உக்காலத்தான் கேட்டு பாடுறா.
பிரியாணி பேமானி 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 என்ன என்ன சரி
யார் பேமானி? யார் பேமானின்ற? ஏய், யார் பேமானி? எங்க இருந்து கேட்டு வரத?
தேவையா
ரேடியோ வந்து கேட்டு வரேன்னு சொல்லு.
அதான் ரேடியோவில் கேட்டேன்.
ஆனா ஒண்ணு, இந்த பாடலை பாடணும் மட்டும் கேட்டான்னு வச்சுக்க, சத்தியமா இதே இடத்துல தூக்கு போட்டு செத்துருவான்.
ஆ வா சாவலாம்.
யார் சாவலாம்?
ஆ ரெண்டு பேர் தொடரா சொன்னியாவா?
நான் ஏன்டா சாவறேன்? ஏய், நான் ஏன் சாகுறேன்? வேணா நீ போய் சாகு.
ஐயா பேசு.
டேய், நான் யார் தெரியுதா?
ஆ யார் ஆம்பளை? நான் பொம்பளை சொன்னேன்.
நான் என்ன ஆம்பளை பொம்பளை நான் சொன்னேன்? பொம்பளை நான் சொன்னேன்னு.
அம்மா ஓ தொடக்க முடியுது.
ஏய், தொடைக்காத. யார் தெரியுதா? இந்நாட்டு இளவரசன்.
இந்த நாட்டு இல்லை பையனா.
டேய்,
எத்தனை அடி பிடிச்சா?
ஓ, உனக்கு எத்தனை எலி வேணும்?
எத்தனை அடி பிடிச்சா? ரெண்டு அடி கூட.
வாங்கிக்கோ. டேய், இந்நாட்டு இளவரசன்.
ஓ இந்த நாட்டு இளவரசனா?
ஆமா.
எங்கிருந்து வரீங்க? சைலன்ஸ் சைலன்ஸ்.
சைலன்ஸ் சைலன்ஸ். அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடிச்சுட்டு தாய் வந்துட்டு இருக்கேன்.
என்ன படிப்ப?
பட்டப்படிப்பு.
பட்டு பட்டு முடிச்சுட்டா?
ஆமா.
அப்ப ஆர்எஸ் படிப்பு எப்ப முடிப்ப?
அது என்ன ஆர்எஸ் படிப்பு?
இந்த சொல்றாங்க பட்டா ஆர்எஸ்ன்னு.
பொழுது வந்தா பொழுது போனா பட்ட ஆர்எஸ்ல இருக்கும்.
அதேதான்.
டேய், தமிழ சொன்னா பட்டப்படிப்பு, ஆங்கிலத்துல சொன்னா டிகிரின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ டிகிரியா?
ஆமா.
டிகிரியா எகிரியோ.
ஏய், டிகிரி முடிச்சுட்டு வந்துங்கிறேன்.
ஆ ஐயா
கதையா சொல்லிங்கிறேங்க. ஆ சொல்லு.
ஐயா நீ படித்தவன், நான் படிக்காத ஒரு ஏழைங்க.
ஆ சரி. ஆ
இந்த படிக்காதவன் இந்த படிச்சல் பார்த்து சரி சரி
சைலன்ஸ் படிக்காத மேலே சொல்பா.
ஐயா, நீங்க படிச்சவன், நான் படிக்காதவன். இந்த படிக்காதவன் இந்த படிச்சவன் பார்த்து 4 கேள்வி கேட்கிறேன்.
சரி.
அந்த கேள்விக்கு பதில் சொன்னா போதுங்க.
ஓஹோ, நான் நல்லா படிச்சிருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு சோதனை செய்ய போறேன்.
சோதனை.
அதனால நான் 4 கேள்வி கேட்க போறேன்.
ஆமா,
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்றேன். கேள்வி கேளு.
கேள்வி கேட்டுமா?
கேளு.
முதல் கேள்வி, ஒரு மீன் தொட்டி வாங்கியிருந்தேன்.
முதல் கேள்வி. சரி.
மீன் தொட்டி வாங்கியிருந்தா அந்த தொட்டில 10 மீன் விட்டேன்.
சரி.
9 மீன் செத்து போச்சு. இருக்குது எத்தனை மீன்?
ஒரு கண்ணாடி தொட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுல 10 மீன் விட்டேன்.
10 மீன் விட்டேன்.
9 மீன் இறந்து போச்சு. மீதி எத்தனை மீன் இருக்குன்னு கேக்குறேன்.
ஆமாமா,
இந்த கேள்விக்கு சின்ன குழந்தை கேட்ட கூட பதில் சொல்லுண்டா.
நீங்க சொல்லுங்க.
டேய், அதுல மீதி இருக்கிறது ஒரு மீன் தானே இருக்கும்.
அது எப்படி இருக்கும்?
ஏண்டா 9 மீன் இறந்து போச்சு, மீதி ஒரு மீன் தானே இருக்கும்.
ஐயோ ஏங்க, அந்த 10 மீன் அந்த தொட்டிலே தான் இருக்கும்.
அது எப்படிடா 10 மீன் தொட்டில இருக்கும்?
செத்த மீன் அந்த தொட்டில் தான் இருக்கும். உயிராங்கிட்ட அந்த தொட்டில் தான் இருக்கும்.
அடைய அறிவு கொழுந்து பா, எனக்கு வேணாம், நீயே வச்சுக்க.
வேணுமா உனக்கு?
இரண்டாவது கேள்வி.
இரண்டாவது கேள்வி, ஒரு பூனை ஒன்று இருக்குது.
சரி.
பூனை பக்கத்துல ஒரு கிண்ணத்துல பால் வைக்கிறேன்.
சரி.
ஒரு பக்கம் ஒரு துண்டு கருவாடு வைக்கிறேன்.
சரி.
அந்த பூனை கண்ணு எங்க இருக்கும்?
பால் மேல தான் இருக்கும்.
அப்ப கருவாடு மேல இருக்காதா?
சரி, கருவாடு மேல தான் இருக்கும்.
அப்ப பால் மேல இருக்கா?
டேய், அது பால் மேல இருக்கும், கருவாடு மேல இருக்கும்.
ஐயா, அந்த கண்ணு பூனைக்கு கண் எங்க இருக்கும்?
எங்க இருக்கா?
பால் மேல இருக்காது, கருவாட்டு மேல இருக்காது, அது மண்டையில் தான் இருக்கும்.
மூன்றாவது கேள்வி.
மூன்றாவது கேள்வி, ஐயா, ஒரு கிணத்துல ஃபுல்லா தண்ணி இருக்குது.
கிணறு நிரம்ப தண்ணி இருக்கு.
அந்த கிணத்துல வெறும் கல்லு தூக்கி போட்டா அது ஏன் உள்ள போகுது? என்ன?
கிணறு நிரம்ப தண்ணி இருக்குது, கல்லு போட்டா ஏன் உள்ள போகுதுன்னு கேக்குறேன்.
ஆமா ஆமா,
அது திடப்பொருள், கனமான பொருள், அதனால தான் தண்ணியில கல்லு போட்டோன்னு உள்ள போகுது.
அது தெரியாது சொல்லுங்க, தெரியாது சொல்லு, தெரியாதுல்ல.
என்ன டேடி? என்னடா? சரி, தெரியாது சொல்லுப்பா. தெரியாது சொல்லு.
அந்த கிணத்துல தண்ணியில கல்லு போட்டா அது ஏன் உள்ள போகுதுன்னா, அந்த கல்லுக்கு நீச்சல் தெரியாது, உள்ள போகுது.
ஏன்? அட ஞான சூன்யமே.
என்ன?
நான்காவது கேள்வி.
நான்காவது கேள்வி, ஐயா, கொட்டையா இல்லாத பழம் என்ன பழம்?
சொல்லு.
வாழைப்பழம். வாழைப்பழம்.
சைலண்ட் சைலண்ட்.
கொட்டியே இல்லாத பழம் என்ன பழம்னு கேக்குறேன்.
எல்லா பழம்.
சரி, வாழைப்பழம்.
ஏன் அதில் ஒரு கொட்டை இருக்குங்க?
ஆமாவா?
ஆமா, ரஸ்தாலி பழம் பாத்தியா?
ஹைபிரிட் வாழைப்பழம்.
சரி, ரஸ்தால இருக்குது வாழைப்பழம்.
அதுல இருக்குதுங்க.
அது சாரி, ஆப்பிள்.
அதுல கிடையாதுங்க.
ஆப்பிள் இருக்குதா?
அதுல இல்லை, இல்லைங்க,
ஆப்பிள் இருக்குதா? ஆப்பிள்ல கொட்டை இருக்குதா இல்லையா?
ஏதா இருக்குது.
அதான்டா நானும் கேட்டுக்கிறேன். பனின்னு போட்ட சனினே.
அதுவும் கிடையாது. என்ன சொல்றேன்
அத சொல்லு. சரிப்பா.
ஓ,
இளவரசி ஆப்பிள சாப்பிட்டுக்கிறா?
ஆப்பிள் சாப்பிடுறது எனக்கு தெரியல.
சரி, எனக்கு தெரியலப்பா, நீ சொல்லு.
ஐயா, கொட்டே இல்லாத பையன் என்ன பையன்னா?
என்ன பழம்?
அதான் அண்ணாச்சி பையன்.
ஏய், சத்தியமா நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல.
அப்ப எங்கதான் இருக்கணும்?
ஜிடி நாயுடு விஞ்ஞானி தெரியுமா?
தெரியுமா?
யார் அவரு?
என் பக்கத்துல இருக்கிற பையன்.
பக்கத்து வீட்டுக்காரு ஐயா. ஏய், எப்பேற்பட்ட அறிவியல் மாமேதை தெரியுமா உனக்கு அவரு? வாடா அங்கேயா பாருங்க, வாங்க.
அடி வாங்க முடியல.
வாங்க முடியாதுமா. ஏய், எப்பேற்பட்ட அறிவியல் மாமேதை தெரியுமா?
ஓ, சொல்லுங்க.
ஜிடி நாயுடு அறிவியல் விஞ்ஞானி.
ஆ ஆ,
அவர் பக்கத்துல இருந்துக்கணும். தப்பி தவறி துளசி நாடக மன்றத்துக்கு வந்திருக்கிற.
அடடே.
டேய், இது வரைக்கும் என்ன 4 கேள்வி கேட்டேன்.
ஓ, ஆமாங்க.
நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச பதில் நான் சொன்னேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப நான் உன்னை 2 கேள்வி தான் கேட்க போறேன்.
ரெண்டே கேள்வி.
ஆமா, கேள்வி.
நான்.